அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த திருக்கார்த்திகை தீபத்துடைய பதிவு. திருக்கார்த்திகை நாள் அப்படின்னாலே எல்லாருடைய வீடுகளிலும் கோவில்களிலும் தீபங்கள் ஏற்றி அந்த இறைவனை தீப ஒளியாய் ஒளிச்சுடராய் நம்ம தரிசிக்க வேண்டிய ஒரு நேரம். அப்படி தீபங்கள் நம்முடைய வீட்டிலையா இருக்கட்டும் கோவில்களையா இருக்கட்டும் நம்ம ஏற்றுகிற போது நம்ம சொல்லுகின்ற ஒரு விசேஷமான மந்திரப்பதிவு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு மந்திரமானது நமக்கு காஞ்சி மகா பெரியவாளே சொன்ன கார்த்திகை தீபத்துடைய அற்புதமான மந்திரம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரியது அப்படின்னாலுமே ஜோதி வடிவமாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி கொடுத்த திருநாளான இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் இது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இந்த ஒரு நாளில், அதாவது நாளைய தினம் நம்ம சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வேண்டி விரதங்கள் இருந்தோன்னா நம்ம வாழ்க்கைக்கு வேண்டிய வரங்கள் அப்படியே கிடைக்குங்கிறது தாங்க ஐதீகம். நாளைய தினம் யாருக்கெல்லாம் விரதங்கள் இருக்க முடியுமோ, யாருக்கெல்லாம் உடல் நிலை நமக்கு நல்லபடியாக இருக்குது, ஒத்து வருது அப்படிங்கிறவங்க காலையிலே ஏந்திரிச்சு நம்ம தலைக்கு குளிச்சுட்டு நம்ம விரதத்தை நம்ம ஆரம்பிக்கணும். நீங்கள் பூஜை அறையில் தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு சிவனையும் முருகப்பெருமானையும் மனசார வழிபாடு பண்ணிக்கணும். முடியும் உங்களுக்கு அப்படி நல்ல உடம்பு நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறவங்க நாளைக்கு முழுக்க முழுக்க தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவங்க பால், இளநீர், இல்லாட்டி பழச்சாறு ஏதாச்சும் பழங்கள் இது மாதிரி சாப்பிட்டு விரதங்கள் இருக்கலாம். இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் மௌன விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மௌன விரதம் இருந்து நம்ம முருகனையும் சிவனையும் வேண்டி வழிபடுறப்ப நிச்சயமாக நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் எல்லாமே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இது மாதிரியெல்லாம் முடியலமா அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரே ஒரு நேரம் காலை நேரம் மட்டும் நீங்கள் உணவு எடுக்காமல் மதியானம் ராத்திரியும் சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டி காலையிலையும் மதியானம் நீங்கள் எதுவுமே சாப்பிடாம எளிமையான இப்படி பால் பழங்கள் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் விளக்கேற்றிட்டு நீங்கள் அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய அந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்படி உங்களுக்கு உடல் தகுதி எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாளை தினம் நீங்கள் விரதங்கள் மேற்கொள்ளலாங்க. மாலை நேரத்தில் நம்ம திருவண்ணாமலையில் அர்த்தநாரீஸ்வரரையும் மலை உச்சியில் ஏற்றப்படுகின்ற அந்த மகா தீபத்தையும் அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க முடிஞ்சவங்க நம்ம அவங்களால பார்க்க முடியும். அப்படி அந்த ஊரில் இல்லைம்மா நாங்கள் வெளியூரில் இருக்கிறவங்கிறவங்க நம்முடைய யூடியூப்பில் நம்ம டிவியில் இது மாதிரி எல்லா இடமும் லைவ் டெலிகாஸ்ட் வரும் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் தான் நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றணும். எப்பயுமே நாளைய தினம் இந்த விளக்கு ஏற்றுறப்ப வெளியில் வாசலில் முதல்ல ஏற்றிட்டு அதற்கப்புறம் அதிலிருந்து ஒரு அகலை எடுத்துகிட்டு வந்து தான் நம்முடைய வீட்டுக்குள்ளே ஏற்றணும்.
இப்படி நம்ம தீபங்கள் ஏற்றுறப்ப நம்ம சில சக்தி வாய்ந்த நாட்களில் சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப அந்த நாளே ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக மாறுங்க. நம்ம நினைத்தது எல்லாமே நடக்கும். அப்படி தீபங்கள் ஏற்றுறப்ப மறக்காமல் இந்த சில மந்திரங்களை நீங்கள் சொல்லி வழிபட்டாலே போதும். விளக்கு ஏற்றுறப்ப, அதாவது அகல் விளக்கோ காமாட்சி விளக்கோ எந்த விளக்காக இருந்தாலும் விளக்கு ஏற்றுறப்ப தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் சர்வதமோபகம் தீபனே சாத்தியத சர்வம் சந்தியா தீப நமோஸ்துதே. இதை குறைந்தது ஒரு 3 முறை இல்லாட்டி அதிகமாக உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லலாம். ஏன்னா சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்த நாள் மட்டும் இல்லாமல் பார்வதிக்கு தன்னுடைய உடலில் பாதியை கொடுத்து அர்த்த நாரீஸ்வர ரூபமாக காட்சி கொடுத்த நாள் தான் நாளைக்கே திருக்கார்த்திகை தீப நாள். இந்த நாளில் அந்த தீபத்தை சிவ பார்வதியாக நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுறப்ப ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்படி இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதன் மூலமாக குடும்பமானது நல்ல ஒற்றுமையோட கணவன் மனைவி அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கும்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், வீடுமனை யோகங்கள் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தோமோ அந்த எல்லாத்தையும் நமக்கு திருப்ப தரக்கூடிய ஒரு அற்புதமான தீபத்துடைய மந்திரம். இதை நாளைக்கு மட்டும்தான் சொல்லலாமா இல்லை டெய்லி சொல்லலாமானா தாராளமாக டெய்லி நீங்கள் விளக்கு ஏற்றுறப்ப சொல்லலாம். இதோடு கூட நாளைக்கு சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நமசிவாயத்துடைய பதிகம். ஏன்னா சிவபெருமானை நம்ம நினச்சி வேண்டி இந்த ஒரு பதிகத்தை சொல்லி நம்ம தீபம் ஏற்றுறப்ப நமக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. இந்த மந்திரத்தையும் நீங்கள் மறக்காமல் நாளைய தினம் தீபம் ஏற்றுறப்ப சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொரு ஒரு அற்புதமான தீபலக்ஷ்மி துதி, இதை வந்து நாளை மட்டும் இல்லாமல் டெய்லி கூட நம்ம விளக்கு ஏற்றுறப்ப சொல்லலாம். தீபோ ஜோதி பரபிரம்ம தீபோ ஜோதி ஜனார்த்தன தீபோ ஹரது மே பாபம் சந்தியா தீபோ நமோஸ்துதே. அதாவது ஜோதி வடிவமான தீபம் தான் பிரம்மா, அதுவே விஷ்ணு ஈசனம். இது காலை மாலை இந்த 2 வேளையுமே எந்த வீட்டில் வந்து விளக்கு ஏற்றப்படுதோ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே நீங்கும். அப்படிப்பட்ட அந்த தீபலக்ஷ்மியை நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். இந்த மந்திரத்தை நீங்கள் நாளை மறக்காமல் இந்த 3 விசேஷ மந்திரத்தையும் சொல்லுங்கள். இதோடு கூட நமக்கு காஞ்சி மகா பெரியவா சொன்ன ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். குறிப்பாக நாளைக்கு கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு கார்த்திகை தீபம் நம்ம ஏற்றுறப்ப நம்ம வீடுகளில் இந்த மந்திரத்தை சொல்லி ஏற்றுறதுங்கிறது தான் ரொம்ப அதீத ஒரு பலன் கொடுக்கும்னு சொல்லப்படுது.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் கீடாக பதங்காக மச்சக்காச்ச விருக்ஷக ஜலே ஸ்தலேயே நிவசந்து ஜீவாக திருஷ்டுவா பிரதீபம் நச ஜன்ம பாஜாக பவந்தி நித்தியம் ஸ்வபசாகி விப்ராக. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு கொஞ்சம் உச்சரிப்பு கொஞ்சம் சொல்கிறப்ப படிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அட்லீஸ்ட் நீங்கள் நாளை தினம் ஒரு முறையாச்சும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லுவதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் பலவித நன்மைகள் நடக்குங்க.
இந்த மந்திரத்துக்குரிய தமிழ் அர்த்தம் என்னன்னா, புழுக்களோ பட்சிகளோ அல்லது வேறு கொசுவாகத்தான் இருக்கட்டும், அந்த கொசுவோ நம்ம மாதிரி உயிரில்லை என்று நினைக்கப்படுகின்ற விருட்சமோ இன்னும் ஜலத்திலும் பூமியிலும் எத்தனை தினசான ஜீவராசிகள் இருந்தாலுமே அது எதுவாக இருந்தாலும் அதுவோ மனுஷங்களுக்குள்ள பேதங்கள் இல்லாமல் பிராமணனோ பஞ்சமனோ எதுவானாலும் சரி எவரானாலும் சரி, இந்த தீபத்தை யார் ஒருத்தங்க நம்ம பார்க்குறோமோ அந்த ஜீவனுடைய சகல பாபங்களும் நிவர்த்தியமாகி இன்னொரு ஜென்மா எடுக்காமல் நித்யானந்தில் போய் சேரட்டும் அப்படிங்கிறது தாங்க இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அதனால் நிச்சயமாக இந்த ஸ்லோகத்தை நாளை தினம் நீங்கள் மறக்காமல் இந்த தீபங்கள் ஏற்றுறப்ப நீங்கள் சொல்லி வழிபட்டு பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பாவங்களும் எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கையில் இனி இதுக்கப்புறம் வர நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாகவே அந்த காஞ்சி மகா பெரியவா அருளாலும் சிவபெருமானுடைய அருளாலும் நம்ம முருகப்பெருமானுடைய அருளாலும் நிச்சயமாக நமக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் இந்த அற்புதமான மந்திரத்தை நமக்கு கொடுத்த காஞ்சி மகா பெரியவா போற்றி அப்படிங்கிற அவருடைய நாமத்தை நீங்கள் பதிவிடுங்க. நிச்சயம் எல்லா தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.